வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடத்துடைய சித்திரை மாத பலன்கள். அதாவது இந்த விசுவாவசுடைய வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை ஏதாவது கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவதுன்றது 192 டிகிரியில், அதாவதுன்றது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இப்போ பொதுவாக செவ்வாய் பகவான் நம்ம கோச்சாரத்தில் என்ன சொல்கிறோம்? சகோதரன், அதாவது முதல் ராசி முதல் லக்னம்னு சொல்கிறவர் தான் இந்த மேச ராசி. அப்போ இந்த மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு 4வது பாவகத்தில், அதாவது கடக ராசியில் சந்திரனுடைய வீட்டில் நீச்சம் அடைஞ்சு இப்போ உட்காந்துருக்கிறார். அப்படி நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடக ராசியில் சந்திரனுடைய வீட்டில் தான் கண்டிப்பாக இருப்பார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் நீச்சம் அடையும் போது கண்டிப்பான்றது மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ போன வருடம், அதாவது குரோதி வருடம், இன்றைக்கி பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு வந்த சனி பகவான் மேச ராசிக்கு இப்போ வந்து விரையச்சனியாகப்பட்டது ஆரம்பமாயிடுச்சுங்க. அப்போ அந்த விரைச்சனின்றது ஆரம்பமானதுனால கிட்டத்தட்ட இன்னும் 2.5 வருட காலமும் உங்களுக்கு அதாவது விரையச்சனியாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து மேசராசிக்காரங்களுக்கு இப்போ விரையச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ இந்த சித்திரை மாதத்தினுடைய பலன்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான நேரங்களாக தான் இருக்கும்.
அதாவது எப்படி சொல்கிறதுனா, மற்றவங்களுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்காத காரியம் கூட நடக்கும். ஆனால் அதே உங்களுக்கு போனீங்கன்னா நடக்கக்கூடிய காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு உதாரணம், ஒரு லோன் போட்டிருக்கிறீங்க, அது கொஞ்சம் அந்த பணம் வருமா, கொஞ்சம் தாமதமாகும். ஒரு சீட்டு போட்டிருக்கிறோம், எடுக்கலன்னு போனீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாகும். 10 ரூபா கொடுத்துருக்கீங்க, கேட்க போனால் கொஞ்சம் சங்கடமாகும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த விரைச்சனி ஆரம்பமாகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய சித்திரை மாதம் 31ஆம் தேதி வரைக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பணம் வரவுகள் கொஞ்சம் தாமதப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி கரெக்டாக என்னைக்கு முடியுதுங்களோ அன்னைக்கு வந்து குரு பயிற்சி ஆகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு புதனாதிபதி வீட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அப்போ நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் சித்திரை மாதத்தை விட வைகாசி மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு போகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுப்பார். அப்போ இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி விரைச்சனி இப்போ ஆரம்பமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் சிந்தித்து செயல்படுறது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லதுங்க. அது இல்லாத உங்கள் ராசிக்கு அதிபதி வேறு செவ்வாய் பகவான் வேறு இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் இல்லையா. இவர் பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கு வந்து கரெக்டான்றது பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது ஏழரையில் விரை சனி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆடு மாடு நாய் கோழி பூனை ஆசைப்பட்டு ஒரு வளர்த்தக்கூடிய ஒரு ஜீவன் ஏதாவது ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா இந்த விரைய சனியாகப்பட்டது நடக்கிறதுனால அதுக்கு ஒன்று விரயமாகலாம், இல்லை அவசரப்பட்டுட்டோமோ கொஞ்சம் பொறுமையாக நம்ம வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கலாம். எது செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுட்டு வருத்தப்படக்கூடிய நேரம் தான் இப்போ இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த மாதம் செய்கிறது கண்டிப்பாக நல்லது. ஆனால் படிப்புக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து குரு 2ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா, இந்த மாதம் முழுவதும் 2ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ 2ஆம் இடம் சொல்கிறது வந்து தனஸ்தானம் மட்டும் கிடையாது, குடும்பஸ்தானம் கல்விஸ்தானமாக ஏற்பட்டது இருக்கிறதுனால கல்விஸ்தானத்தில் வந்து குரு பகவான் போய் உங்களுக்கு இப்போ நட்பாக இருக்கிறதுனால படிப்புக்கு பஞ்சம் இருக்காது. கிட்டத்தட்ட மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் அதுலேயும் விரைச்சனி இருந்தாலும் கண்டிப்பாக படிப்பு நல்லாயிருக்கும், படிப்புக்கு ஒன்றும் குறை இருக்காது. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி படிப்பு முடிச்சுட்டு வேலை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு தாமதமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து கட்டான்றது சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லை, ராகு பகவானும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி பூர்வீகத்தை சார்ந்த பிரச்சனைகள், அதாவதுன்றது வந்து ஏதாவது இப்போ குடும்ப பிரச்சனை தீருமா, ஏதாவது சொத்து பிரச்சனை தீருமா, அதாவது மன சங்கடங்கள் ஏதாவது தீருமா, அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனை அதிகம்தான் ஆகிற மாதிரி தெரியுதே தவிர குறையிற மாதிரி ஒன்றும் தெரியல. அதனால் இந்த மாதம் முழுவதுமே ஒரு எதிர்பார்ப்பு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்கான வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் இப்போ கொடுக்க வேண்டாம். ஏன்னா குரு தான் உங்களுக்கு அடுத்து மாறினா தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தால் ராகுகேது பயிற்சி அடுத்தது வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகிறாரு. அப்படி ஆகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு குரு வந்து சித்திரை 31ஆம் தேதி மாறுறாரு. வைகாசி மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி வந்து ராகு கேது மாறுறாரு. அப்போ உங்களுக்கு இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒரு காதல், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ ஏதாவது பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க, வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி ஏதாவது இன்றைக்கி வந்து கட்டான்றது முடிகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வாய் வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து எப்படின்னா தன் சொல் தனக்கு எதிரியாகக்கூடிய அளவுக்கு இப்போ கொஞ்சம் கிரகங்களோட நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் யோசனை பண்ணி பேசுகிறது நடந்துக்கிறது கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் விரைச்சனி இன்றைக்கி ஆரம்பம் ஆனதுனால சுப விரயம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக பழமொழி சொல்லுவாங்க, தலைக்கு வர்றது தலைப்பாக்கோடு போகும். அப்போ சுப விரயம் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கும். சுப விரயம்னா என்ன? கடன்பட்டாலும் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கப்போர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டோம்னா செலவானாலும் அது முதலீடு மிச்சமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவதுன்றது முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்ப்பு வேண்டாம். எதிர்பார்ப்புன்றது அரசியல், மேல் படிப்புக்கு, அயல்நாட்டு போகக்கூடிய யோகம், வீடு மாறலாம், இந்த மாதிரின்றதை வந்து பணம் கட்டி ஏதாவது இப்போதைக்கு செய்யலாம்னு நினச்சிங்க அப்படின்னா பணம் கண்டிப்பாக விரயமாகும். அதாவது நம்ம எதிர்பார்க்குற அந்த கமிட்மெண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? இருந்தாலும் மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பொறுமை, பொறுமை, பொறுமை. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ அந்தளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கு 100% கண்டிப்பான்றது வந்து அதாவது குடும்ப ரீதியாக மன ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் சங்கடங்கள் எல்லாம் இருந்தாலும் அதை நம்ம அதாவது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக கொஞ்சம் யோசித்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் நமக்கு நல்லாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சமாக வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே அது கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது பெருசு ஆகாது. ஏன்னா இதுக்கு காரணம் உங்களுக்கு வந்து கட்டன்றது இப்போ விரைச்சனி ஆரம்பமானதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தொழில் ஏதாவது தொடங்கலாம் அப்படின்னது எதிர்பார்ப்பு ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை இருக்கிற தொழில் இன்னும் பெருசு பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி செய்யலாம், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புக்கான எதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் இப்போ ரிஷப ராசிக்கும் அதாவது துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கூட கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன்னா மனைவி, அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம். இன்றைக்கி அவங்க வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். 6, 8, 12 ஒரு கிரகம் மறையும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வேறு இப்போ 12ஆம் இடத்துல மீன ராசியில் இன்றைக்கி வந்து கட்டன்றது உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் ஏதாவது விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை பெருசாகாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சித்திரை மாதம் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து சூரிய பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, புதன் பகவான் வந்து உங்களுக்கு மேச ராசிக்கு வந்துடுவார். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் மேச ராசிக்கு வந்துடுவார். அப்போ 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் 24ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் மேச ராசிக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் வந்து சுக்கிரன், புதன், இன்றைக்கி ரெண்டாவது ராகு, சனி பகவான், இன்றைக்கி வந்து இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரே இடத்துல போய் உக்காந்ததுனால இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் சுப விரயத்தில் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் போய் இன்றைக்கி கரெக்டாக 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. 6, 8, 12 ஒரு கிரகம் மறையக்கூடாதுன்னு சொன்னேன். அப்படி மறையப்படும் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே உங்களுக்கு வந்து மீன ராசியில் போய் உட்காந்துருக்கிறாரு. அது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். 5ஆம் இடத்துக்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆவது ராசி சிம்ம ராசி, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அடுத்தது இப்போ இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு வந்துட்டார். அப்போ மேச ராசிக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பொறுமை, நிதானம், கொஞ்சம் கவனம் அப்படி இருந்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் மாற்றம் பண்ணலான் இருக்கிறேங்க, அதாவது வந்து பார்த்தோன்னா தாராளமாக பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வண்டி மாற்றலாம், காரு மாற்றலாம், இல்லை எடுக்கலான் இருக்கிற இதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டுன்னா கண்டிப்பாக இப்போ ஏழரை சனியில் விரைச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது யோசித்து பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம இப்போ செஞ்சுருவீங்க, ஆனால் பின்னாடி யோசிச்சுப்பீங்க, அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ, அந்த மாதிரி நினப்புகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு இப்போ ஏழரை சனி வரை ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய ஒரு நட்பும் உங்களுக்கு இப்போ பெருசாக இல்லை. சரிங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன், சுக்கிரன், சனி, ராகு 4 கிரகங்கள் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சதுனால இந்த 4 கிரகத்தினோட வலு இழந்திருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு வலு கொடுக்குறாரு. ஏன்னா உங்கள் இப்போ மேச ராசியில் இருக்கிறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 2ஆம் இடத்துல இருந்து இப்போ 3ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய தருணத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய யோகமெல்லாம் கண்டிப்பாக உண்டு. இருந்தாலும் இன்றைக்கி இந்த உடைய வருஷத்தினுடைய முதல் மாதத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சறுக்கல் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி ஒவ்வொரு காரியம் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய அதாவது காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.